அம்மா, நீங்க போன மாசம் வந்தவங்கல்ல, வாங்க.
ஆமாங்க ஐயா. ஐயா
வணக்கங்கம்மா. இப்ப என்ன விஷயமா வந்திருக்கீங்க சொல்லுங்க.
போன மாசம் இந்த மாதிரி என் பொண்ணுடைய கல்யாண விஷயமா வந்திருந்தேன்ல ஐயா.
தெரியும்.
உங்க நீங்களும் வந்து சாமி கும்பிட்டுட்டு போங்க, நல்லதே நடக்கும்னு சொன்னீங்க.
ஆமா.
நான் போனேன். எனக்கு நீங்க சொன்ன மாதிரியே ஒரு நல்ல வரன் கிடைச்சி கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு.
சரி, ரொம்ப சந்தோஷமா.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க
அதனால உங்களை பார்த்து என்னால முடிஞ்ச சிறு காணிக்கையை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் ஐயா.
அம்மா. நான் உங்களுக்கு போன வாட்டியே சொன்னேன், நான் வந்து குறி சொல்றவங்க இல்லை, தெய்வத்தை நம்பிக்கிட்டு போங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும்னு சொன்னேன். நீங்க வந்து மறுபடியும் உங்களுக்கு பொண்ணுக்கு நல்லது நடந்தது எனக்கு சந்தோஷம்தான். ஆனா இந்த மாதிரி காணிக்கெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஆமா, இவங்க யாரு?
இவங்க என்னுடைய பக்கத்து வீடு ஐயா. இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி நான் போய் பார்த்துருக்கேன், ஒரு ஐயாவை பார்த்தேன்.
சரி
அவங்க கிட்ட அவர் சொன்ன உடனே என் பொண்ணுக்கு நிச்சயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே இவங்க உங்களை பார்க்கணும்னு வந்திருக்காங்க ஐயா.
சரி.
இன்னும் சில பேருக்கு சொல்லியிருக்கேன், உங்களை வந்து பார்க்கணும்னு இருக்காங்க.
ம். என்னம்மா நீங்க என்னை வந்து ஒரு குறி சொல்றவங்களா மாத்திருவீங்க இருக்குதே.
இல்லையா, நீங்க சொல்றது நடக்குதுன்னும் போது நீங்க சொல்லலாம் இல்லையா?
அப்படி இல்லைங்கம்மா. அவங்கவுங்க மனுஷ வாழ்க்கையில எந்த டைம்ல யாருக்கு என்ன நடக்கணுமோ அது கடவுளால விதிச்ச விதி, அது தானா நடக்கும். நான் சொல்லி தான் நடந்ததுன்ட்டு நீங்க தப்பா புரிஞ்சுக்கினீங்க. உங்க பொண்ணுக்கு இந்த டைம்ல கல்யாணம் நடக்கணும்னு இருந்தது, கல்யாணம் நடக்குது. அதனால அம்மா நீங்களும் உங்க குறைங்களை வந்து தெய்வத்துக்கிட்ட சொல்லுங்க. மனுஷங்கிட்ட சொல்றத விட தெய்வத்துக்கிட்ட சொன்னீங்கன்னா தெய்வம் உங்களை வந்து நல்லபடியா வச்சுப்பாரு. இன்னும் பத்து பேர் வர சொல்லிருக்கீங்களா, அந்த பத்து பேரையும் நீங்க வர வேணான்னு சொல்லிடுங்க. அவங்களையும் கோயிலுக்கு போயிட்டு தெய்வத்துக்கிட்ட அவங்க குறைங்களை முறையிட சொல்லுங்க, நல்லதே நடக்கும். இந்த காணிக்கெல்லாம் எனக்கு வேண்டாம், நீங்க ஏதோ எடுத்துட்டு வந்துட்டீங்க, அதனால அதுல இருந்து ஒரே ஒரு கனி மட்டும் நான் எடுத்துக்கிறேன், இதை நீங்க தயவு செஞ்சு எடுத்துன்னு போயிடுங்கம்மா. உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும். என்னுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்க பொண்ணுக்கு உண்டு.
ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம், போயிட்டு வாங்க. பாருங்க மக்களை, இவங்க அவங்க பொண்ணு கல்யாண விஷயமா என்கிட்ட வந்திருந்தாங்க. அவங்க நான் வெறுங்கையாட அனுப்பக்கூடாதுன்றதுக்காக தெய்வத்தை வணங்கிட்டு நீங்க போங்க, அடுத்த மாசத்துக்குள்ள உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நான் சொல்லி அனுப்பிச்சேன். நான் சொல்லி அனுப்பிச்ச அந்த வாக்கு பிரகாரம் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயதார்த்தம் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஆஹ் காணிக்கத்தட்டோட இந்த மாசம் என்னை பார்க்க வந்துட்டாங்க. அவங்க வந்ததும் இல்லாம இன்னும் பத்து பேர்கிட்ட சொல்லி அவங்களும் என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை மட்டும் நான் ஒத்துக்கிட்டு அந்த காணிக்கத்தட்டை வாங்கிக்கிட்டு நான் சொன்னதாலதான் உங்களுக்கு நல்லது நடந்தது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா அவங்க இன்னும் பத்து பேரை கூட்டின்னு வந்திருப்பாங்க. பத்து பேருக்கு வந்து இருபது பேர் ஆயிருக்கும். இப்படியே படிப்படிப்படியா போயிருக்கும். ஒரு போலீஸ் சாமியார் இப்படிதான் உருவாகுறாங்க. போலீஸ் சாமியார் வந்து உருவாக்கப்படுவதில்லை, மக்களால் உருவாக்கப்படுகிறார்கள் என்பதற்கு இந்த வீடியோவே ஒரு சாட்சி. இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.